நான் பிசினஸ் உமன், அதனால இந்த மாதிரி இக்கு வச்சு கலா மாஸ்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா நடிகை ரம்பா சொன்ன அந்த விஷயம் குறித்த இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ அழகிய லைலா அது இவளது ஸ்டைலா அப்படிங்கிற மாதிரியான பாடலை கேட்டாலே ரசிகர்கள் கொண்டாட்டம் அடைஞ்சிடுவாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் இடம்பெற்ற இந்த பாடலில் ரம்பா ஆடின டான்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னமும் ரசிகர்கள் மத்தியில் தனி இடத்தை பிடிச்சிருக்குது. 90s காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி, போஜ்புரி இந்த மாதிரி பல மொழிகளில் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள ரம்பா திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவிலிருந்து விலகி இருந்தாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா சமையலறையை எப்படி உருவாக்குவது அப்படிங்கிற மாதிரியான படிப்பினையை படிச்சிருக்கிறாங்க. அதை தொழிலாகவுமே செஞ்சுட்டு வராங்க. இப்போது ஜோடி are you ready season 2ல் பார்த்தீங்கன்னா நடுவராக கிளம்புறாங்க ரம்பா. அப்போது அந்த நிகழ்ச்சியில் ரம்பாவை மேடம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு நடன இயக்குனர் கலா மாஸ்டர் பேசியிருக்கிறாங்க. அதுக்கு ரம்பா சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. அதில் எந்த பிஸ்னஸ் உமனும் தன்னை மேடம் சொல்லி அழைக்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்க தங்களை அவங்களுடைய பெயர் சொல்லி அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன மேடம்னு அழைக்க தேவையில்லை, ரம்பா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரம்பா சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. ஸோ எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.